கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை அல்லது வீட்டு வாடகையை அரசு தரக்கோரி ஆட்சியரிடம் மனு. கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள தேவேந்திர குல சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியானது இந்தியா ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜீவா சுபாகான் வாழ்த்துரையில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வாடகைக்கு குடியிருப்போர் நலசங்க தலைவர் வெள்ளிமலை தலைமையில் செயலாளர் சவுந்தரராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வெள்ளிமலை கூறுகையில், கடந்த சில ஆண்டுகளாக ஏழை எளிய மக்கள் வசிக்க வீடுகள் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசின் வீட்டுமனை பட்டாக்களை வழங்க முன்வர வேண்டும். இல்லையெனில் அரசு இவர்களின் வீட்டு வாடகைகளை தர முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்த ஏழை எளிய மக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூர் மாவட்டம் ராமநாதபுரம் கிராமம் தேவேந்திரகுல சமுதாயத்தினர் இன்றைக்கு 5/8/2024ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வாழ வழி கேட்டு, இருக்க இடம் கேட்டு, வீடு கேட்டு நீண்ட நெடிய போராட்டத்தின் ஊடாக ஒரு வழியாக இன்றைக்கு ஆட்சித்தலைவரிடம் நேரடியாக 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவை உயர்திரு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் கொடுத்து ராமநாதபுரம் தேவேந்திர குல சமுதாயம் கொடுத்த மனுக்கள் தகுதியானதா இல்லையா என்பதை கண்டறியுமாறு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கோயம்புத்தூர் வாடகை வீடு குடியிருப்போர் நலச்சங்கம் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூர் வாடகை வீடு குடியிருப்போர் நலச்சங்கம் அழைத்தவுடன் இந்திய ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் ஜீவா சுபாகான் அவர்கள் உடனடியாக நேரடியாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுடன் நானும் இலவச வீட்டுமனை பட்டாவுக்காக தொடர்ச்சியாக போராடுவேன் என்று சொல்லி சத்தியமங்கலம் பகுதியிலிருந்து இன்றைக்கு கோயமுத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.